எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject stalemate in Raja Yoga meditation. Stalemate அப்படின்றது வந்து செஸ் விளையாடுவாங்களே, அதில் யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு. இதுக்கும் ராஜயோகத்துக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். செஸ் விளையாட தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன், செக்குன்னு ஒன்று வைக்கலாம். அதாவது அடுத்த ராஜா வந்து அந்த பான் எடுத்து வேற எங்கேயாவது வைக்கணும், அந்த மாதிரி வைக்கிறது பேர் செக்கு. ஆனால் அந்த ராஜாவுக்கு வந்து வேற எங்கேயும் நவரவும் முடியல, கையும் களவும் மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எதிராளி தோத்துட்டாருன்னு அர்த்தம். இது வந்து செஸ் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இப்போ கருப்பு ராஜா மட்டும்தான் போர்ட்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாக்கி எல்லாம் ஆல் அவுட்டு. வெள்ளைக்காரங்களுக்கு வந்து ஒரு ராஜாவும் ஒரு மந்திரி மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆக்சுவலாக யார் விளையாடணும்னா பிளாக் தான் விளையாடணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பிளாக் வந்து எடுத்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை, எங்கே வச்சாலும் செக்கு, எடுத்து வச்சாலும் செக். ஆனால் இப்போதைக்கு செக் இல்லை, ஆனால் விளையாட வேண்டியது பிளாக் தான் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நம்ம ஸ்டேல்மேட்டுன்னு சொல்கிறோம். அதை செக்கு வச்சு அடுத்த ராஜாவுக்கு வந்து மூவ் பண்ண முடியாமல் வந்தால் தான் ஜெயிச்சதா கணக்கு. ஆனால் செக்கு இல்லை, ஆனால் ராஜா தான், அந்த பிளாக் ராஜா தான் விளையாடணும். ஆனால் அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியாத மாதிரி கண்டிஷனில் இருந்ததுன்னா அது பேர் ஸ்டேல்மேட். அது கிட்டத்தட்ட ட்ரா மாதிரி கணக்கு. ஓகேவா? சரி, இதுக்கும் நான் சொல்ல வேண்டிய ராஜயோக விஷயத்துக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு ஒரு நாள் ஒரு சந்தேகம் வந்தது. இப்படி ஒரு சினாரியோ சொல்கிறேன். இந்த சினாரியோ வந்தால் அது ராஜயோகத்தில் என்ன அர்த்தம்? இது வந்து பரமாத்மா வாணிலையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் நேற்று வாணியில். ஏன்னா நமக்கு தான் நிறைய டவுட் வருது இல்லை ஞான மரணம் பண்ணும்போது. அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. ஒருத்தருக்கு வந்து பொய் சொல்கிற பழக்கம் இருக்குது, அவர் விடவே மாட்டார். ஒன்று, அவர் என்ன நினைக்கிறார், அதை விட முடியாது அப்படின்னு நம்புறாரு. அந்த பழக்கம் அப்படி ஆயிடுச்சு, என்னால் விட முடியாது அப்படின்னு நம்புறாருன்னு வச்சுப்போம். ஆக்சுவலாக பொய் சொல்கிறது பாவம், டவுட்டே கிடையாது. ஓகே, இது இவர் இப்படி தான் இருக்கார். பரமாத்மா வாணியில் என்ன சொல்லுவார்னா, பொய் சொல்றது பாவம், அதை ஜெயிச்சு வாங்க அப்படின்னு. பரமாத்மாவை ஒருத்தரை மாற்றவே மாட்டார். அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுப்பார், ஸ்ரீமத் தான் கொடுப்பார். இவர் என்ன சொல்றாரு, என்னால் பொய் சொல்றதை நிறுத்த முடியல அப்படின்றாரு. இவர் வாணியில் என்ன சொல்றாரு, பொய் சொல்லாதே பொய் சொல்லாதேன்றார். இவரா இவரை மாற்ற மாட்டாரு, இவரா மாறிட மாட்டார். ஓகேவா? இவர் என்ன சொல்றாரு, எனக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கு, அதை ஒரு சைடு எதிர்த்து போட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அப்போ இது எங்க போய் முடியும்? கடைசி வரைக்கும் இவர் பொய் சொல்றதை நிறுத்த மாட்டார்.
கரெக்டா? இதுதான் ஸ்டேல்மேட்டு. பரமாத்மா இவர் பொய் சொல்றதை நிறுத்தலை, இவர் பொய் சொல்றது இவரும் நிறுத்தலை. அப்போ எங்கே போய் நிற்குது? பொய் சொல்லினே இருக்காரு, இவர் அட்வைஸ் கொடுத்துனே இருக்காரு, இது அந்த இடத்துல போய் நிற்குது. இது கிட்டத்தட்ட ஸ்டேல்மேட் மாதிரி தானே. ட்ரா. இவரும் ஜெயிக்கல, இவரும் தோக்கல, இவரும் ஜெயிக்கல, இவரும் தோக்கல, அந்த மாதிரி கண்டிஷனில் போய் நிற்குது. பரமாத்மா வாணியில சொன்னா, ஒருத்தருக்கு அவர் லைஃப்ல நான் என்டர் பண்ணேன்னா, ஒரு மாற்றத்துக்கு நான் ட்ரை பண்ண 800 கோடிக்கு நான் பண்ணணும், அப்படி நான் பண்ண மாட்டேன், நான் ஸ்ரீமத் கொடுப்பேன், அதுக்கப்புறம் அவங்க பாடு அப்படின்னு. இப்போ இங்கே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொய் சொல்றவர் வந்து ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும், அதுலேருந்து மாறி வர்றதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். ஆனால் அவரே முடிவு பண்ணிட்டார், எனக்கு இது செட் ஆயிடுச்சு, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதுலேருந்து வெளியே வர விருப்பப்படல, இதனால பெரிய பிரச்சனை கிடையாது, நான் பொய் சொல்றதுனால பாக்கி எல்லாருக்கும் பெரிய ப்ராப்ளம் வர்ற மாதிரி தெரியல, எனக்கு அது ஓகே தான். இது வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும், புரியுற மாதிரி வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பற்று. ஏன் அப்பா ஏன் அம்மா அவங்க மேலே அலாதியான ஒரு அன்பு இருக்குது, அதை நீங்கள் பற்றுன்னு சொன்னால் சொல்லிட்டு போங்க. ஏன் மனைவி ஏன் குழந்தைகள் அவங்க மேலே இருக்குது பற்று, இருந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன வந்தது, நான் தானே கஷ்டப்பட போகிறேன் பற்றுனால, நீ என்ன கஷ்டப்பட போகிற அப்படின்னு சொல்கிறவங்க வாழ்நாள் ஃபுல்லாக பற்று ஜெயிக்கவே முடியாது. கரெக்டாக? பற்றே ஜெயிக்கலன்னா 5 விகாரத்தை நீங்கள் ஃபுல்லாக ஜெயிக்கலன்னா ஆகிடும். அப்போது உங்களுக்கு என்ன போஸ்டிங் தர முடியும்? தர்றதான் தர முடியும். ஆனால் பரமாத்மா சொல்லிக்கிட்டே இருப்பார், 800 கோடி பேர் மேலே அன்பு காட்டுங்க, ஆனால் ஒருத்தர் மேலே கூட பற்று வச்சுக்காதீங்கன்னு அவர் சொல்லுவார். ஆனால் இவர் எல்லாம் பண்ணிகிட்டே தான் இருப்பார். இது ஒரு ஸ்டேல்மேட் மாதிரி ட்ரா தான். இவர் பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்காரு, இவர் சொல்றது சொல்லிட்டு தான் இருக்காரு. ஏதாவது நடந்திருக்கா? நடக்கல. என்னோட வாழ்க்கையில் வரும். நான் 15 வருஷமாக அந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கு என்னவோ என் மனசில் ஆழமாக பதிஞ்ச விஷயம் என்னென்னா, இது உண்மையும் கூட, யார் அதிகமாக சுகம் பார்த்தாங்களோ அவங்க அதிகமாக துக்கம் பார்க்குறாங்க. பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தான் தேவதைகளாக இருந்தீங்க, நீங்கள் தான் 2000 வருஷம் சுகம் பார்த்துருக்கீங்க, அதனால் நீங்கள் கடைசியில் நீங்கள் தான் அதிகமாக துக்கம் பார்க்க போறீங்க, பார்க்குறீங்க அப்படின்னு வாணியில் சொல்லியிருக்கிறார். அதனால எனக்கு சுகமே வேணாம்ப்பா, நீ சத்தியுகம் திரேதாயுகம் தரலன்னாலும் பரவாயில்ல, இங்கே கலிகாலத்தில் வச்சு செய்கிற பத்தியா, எங்கே நான் அவர் வச்சு செய்யலை, ட்ராமாவோட கண்டிஷன் அப்படி. ஓகே, நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் இது எனக்கு உடன்பாடு கிடையாது, துக்கப்படுறது உடன்பாடு கிடையாது. ஸோ நான் அதிகமாக துக்கப்படக்கூடாதுன்னா எனக்கு அதிக சுகம் தேவையில்லை. எனக்கு நீ சத்தியுகம் திரேதாயுகம் தரவே வேணாம், ஆளை விட்டா போதும், நான் இப்படி தான் இருக்கேன். 15 வருஷமா பரமாத்மா வாணியில் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் 2 விஷயம் நினைவு பண்ணுங்க. ஆ ஆ அப்பா ஆஸ்தி.
நினைவு பண்ணுங்கன்றார். இந்த ஆஸ்தியை நினைவு பண்ணி பார்க்கறதே கிடையாது. நான் சத்தியுகத்தில் ராஜாவாக வருவேன், திரேதாயுகத்தில் ராஜாவாக வருவேன், இப்படிலாம் நினச்சி பார்க்கறதே கிடையாது. ஏன்னா அங்கே சந்தோஷம் அதிகமாக பார்த்துட்டா இங்கே கஷ்டப்படணும் அதிகமாக. அதனால் எனக்கு அது தேவையே இல்லை, சுகமே தேவையில்லை, துக்கமும் தேவையில்லை. இது ஸ்டேல்மேட் தான். அவர் தராரு. அவர் என்ன சொன்னார், நீ 9 லட்சத்துக்கு வா, முதல் நாள்லேருந்து வா, 2000 லட்சம் சுகம் எடுத்துக்கோ அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம என்ன சொல்றேன், எனக்கு அது தேவையில்லை. நான் சொன்னேன், இந்த கேள்வி கேட்டேன் பரமாத்மாவுக்கு, இந்த மாதிரி ஸ்டேல்மேட் வர்ற இடத்துல நீ என்ன சொல்ல வர? எனக்கே வேணாம், நான் கேட்கறது வந்து இங்கே ஒரு டீசன்ட் லைஃப், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நான் கேட்குறேன். 15 வருஷமாக தான் கேட்டுட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்றா, நான் உனக்கு சத்தியம் தரேன், திரேதாயகம் தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம என்ன கேட்குறோமோ அது கிடைக்கல இது வரைக்கும். அவரு அதை தரேன் இதை தரேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நீ கொடுக்குறது எனக்கு வேணாம், நான் கேட்கறது நீ தரமாட்டுற, ஒரு மாதிரி ஸ்டேல்மேட் மாதிரி நிற்குது. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பரமாத்மா கேட்டிருந்தேன். நேற்றைய வானிலை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். இது வந்து டைரக்டாக சொல்லலை, இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு அது புரியவும் புரியாது. ஏன்னா நீங்கள் எப்போ பாபா கிட்ட கேட்குறீங்களோ அவர் வானிலை சொல்லும் போது அது உங்களுக்குன்னு சொல்கிற மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு புரியும். பாக்கி எல்லாருங்களுக்கும் அவங்கவுங்க எப்படி யோசிக்கிறாங்களோ அப்படிதான் புரியும். பரமாத்மா நேற்று வானிலை சொல்றாரு, சில பேரோட பாவம் வந்து முழுசாக எரிக்கப்படுவது கிடையாது. இப்போ பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஏதோ பரமாத்மா வந்து என்ன சொல்றது, பெரிய மனுஷன் இருக்கு, வெறும் 7 நாள் கோர்ஸ் முடிச்சாவே திரேதாயுகத்தோட கடைசி பிரிவு கொடுத்துருவார். நான் 15 வருஷத்துல 8 வருஷம் யூடியூப் ஸ்பேஸ் பண்ணுறேன், பாக்கி 15 வருஷமும் கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு ஏதாவது கொடுத்தாகணும்ல, கண்டிப்பாக கொடுப்பாரு. அவர் கொடுக்கறது கொடுப்பாரு. ஒரு 5 பிரிவையோ 10 பிரிவையோ திரேதாயுகளை வந்து போகிற மாதிரி ஏதாவது அள்ளி கொடுப்பாரு அவர். நமக்கு விருப்பப்படவே இல்லைன்னா கூட, ஏன்னா ட்ராமா நம்ம முடிவு பண்ணல, எல்லாம் உருவாக்கப்பட்டது தான், உருவாக்கி உருவாக்கப்பட்டது. நம்ம இப்போ அப்படி உருவாக்கிட்டு இருக்கோம், எப்படி வேணுமோ அப்படி உருவாக்கிட்டு இருக்கோம். அப்போது அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு வாழ்க்கை அமைய போது. நம்ம இங்கே என்ன பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி. அப்போது நீங்கள் சத்தியுகமே திரேதகமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட புருஷார்த்தமும் அந்த மாதிரி தான் இருக்கும், முயற்சியும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் முழுசாக பாவமும் அழிக்க மாட்டீங்க. ஏன்னா ட்ராமா படி என்னென்னா பாவத்தை அழிச்சாதான் நீங்கள் அங்கே போவீங்க. கரெக்டாக நம்ம ஃபர்ஸ்ட் 100க்கு 100 பாவம் அழிச்சா சத்தியுகத்தில் முதல் நாள் வரும். உங்களுக்கு சத்தியுகம் திரேதகமே பிடிக்கலையே, அப்போ என்ன லட்சத்தில் இருக்கும், பண்ணுற வரைக்கும் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆங்கிளில் அவர் பதில் சொல்றாரு. சில பேரோட பாவம் 100க்கு 100 குறையாது. அது உண்மைதான். 9 லட்சத்து பேருக்கு தான் 100க்கு 100 பாவமே குறையுது அப்படின்னா நான் 9 லட்சத்துல வரமாட்டோன்றதான் அதுக்கு அர்த்தம். நான் ஆக்சுவலாக சொல்கிறேன், எனக்கு இன்றைக்கும் பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. 9 லட்சத்தில் வரணும், 2500 வருஷம் சுகம் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் இங்கே வந்து பிடிக்குதோ பிடிக்கல 2500 வருஷம் துக்கம் அனுபவிக்கணும். இப்போ ராஜயோகத்தில் பாருங்களேன், என்னவோ இங்கே 2500 வருஷம் வந்தாலும் சரி, கடைசி பிரிவுக்கு வந்தாலும் சரி, இந்த 2500 வருஷம் நடிச்சு தான் ஆகணும். துவாபர கலியுகம் விரும்புறீங்களோ விரும்பலையோ, இதில் யாருக்கும் சாய்ஸே கிடையாது. ஏதாவது துவாபர கலியுகத்தில் யாருக்குமே சாய்ஸ் கிடையாது. அங்கே தான் நம்ம முயற்சிக்கிறத வந்து எடுக்கிறோம். முதல் நாளில் வந்தால் 2000 வருஷம் சுகம் பார்க்கலாம். கடைசி பிரிவு வந்தீங்கன்னா ஒரு வருஷம், திரேதாயுகத்தில் ஒரு பிரிவுக்கு வேல்யூ வந்து 100 வருஷம், 100 வருஷம் சுகம் பார்க்கலாம். ஆனால் 2000 வருஷம் துக்கம் நடிச்சு தான் ஆகணும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த துக்கம் நடிக்கிறோம்ல, அந்த டைம்ல கூட பெரிய துக்கம் அனுபவிக்காம இருந்தா போதும் அப்படின்னு நம்புறோம். ஓகேவா? ஸோ இந்த ஸ்டேல்மேட்டுன்னு ஒன்று இருக்க தான் செய்யுது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். நீங்கள்லாம் எத்தனை பேர் இந்த ஆங்கிளெல்லாம் யோசிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. நான் யோசித்தேன், நான் பரமாத்மாவை கேட்டேன், அவர் இந்த மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது அவங்களுக்கு இந்த ஸ்டேல்மேட் இப்போ பாருங்க, இது வந்து ஜெயிச்சமா தோத்தமா நான் ட்ரையே பண்ணலையே. பாருங்க, நான் MBBS படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன். படித்து எழுதி பாஸ் ஆயினா டாக்டர் ஆகணும். நான் படிக்க தான் முயற்சியே பண்ணலையே MBBSக்கு. அப்போ நான் டாக்டர் ஆகலை, அதை தோத்துட்டேன் நான் ஆகிடும். நான் என்ன ட்ரை பண்ணணும் இப்போ? அப்போ நான் ஏன் யூடியூப் சேவையெல்லாம் பண்ணுறேன்னா, எனக்கு இறைவனை பிடிக்கும், சிவனை பிடிக்கும், அவ்வளோதான். அதனால பண்ணிட்டு இருக்கேன். அங்கே ஆஸ்தி கிடைக்கும், அதுக்காக இந்த சேவையெல்லாம் பண்ணலை. தெரியல. இப்போ நான் 15 வருஷமாக சிஸ்டமில் இருக்கேன். இனி கொஞ்ச நாள் இருக்குது சிஸ்டம் படி 36 வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே எனக்கு எல்லா ஆர்வமும் வரலாம். சத்தியுகத்தில் முதல் நாள் வரணும்னு எண்ணம் வரலாம், மாறலாம். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு மாறலாம், தெரியல. மாறும்னு எனக்கு தோணலை. ஏன்னா இது வரைக்கும் மாறல, இது வரைக்கும் அந்த மாதிரி சிந்தனையே வரல எனக்கு. இனியும் வருமா அப்படின்னு எனக்கு தோணலை. இது எங்கே போயிட்டு இருக்கணும்னு தெரியல. ஓகே, இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டேல்மேட் கண்டிஷனில் இருக்கீங்களா? அப்படின்னு என்ன பற்று, எங்கள் அப்பா அம்மா மேலே என்கிட்ட பற்று இருக்க தான் செய்யுது, நான் விட போகிறது இல்லை, அந்த அன்பு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ரிஜிடாக இருக்கீங்களா? இல்லை பாபா சொன்னார் இதுக்கு நம்ம தான் ஆக்சுவலாக இதெல்லாம் ஜெயிச்சிட்டேன், பற்றெல்லாம் நான் ஜெயிச்சிட்டேன். எனக்கு யார் மேலேயும் அவ்வளோ பற்றெல்லாம் கிடையாது. அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, போயிட்டாங்க. ஸோ இருக்கிற சொந்தம் பந்தம்லாம் போனாலும் கவலை இல்லை, இருந்தாலும் கவலை இல்லை, அந்த லெவலுக்கு நான் வந்துட்டேன். அது நான் ஜெயிச்சிருக்கேன். ஆனால் ஆசை மேலே பெரிய ஆசையெல்லாம் வந்ததே கிடையாது. நான் 15 வருஷமாக இருக்கேன். உங்களுக்கு தெரியுமா தெரியல, பிரம்மகுமாரிஸில் வந்து 5 வருஷம் ஆச்சுன்னா, 10 வருஷம் ஆச்சுன்னா, 15 வருஷம் ஆச்சுன்னா அவங்களுக்கு தலையில் கிரீடம் வச்சுலாம் அழகெல்லாம் பார்ப்பாங்க. அப்படிலாம் சிஸ்டம் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நான் போனதும் கிடையாது, எனக்கு அதில் உடன்பாடும் கிடையாது. ஓகேவா? இந்த மாதிரி அழகு பார்க்கறதுனால எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. எனக்கு சிவனை பிடிக்கும், அதுக்காக தலையில் கிரீடம்லாம் வச்சு அழகு பார்க்கணுமா என்ன? எனக்கு பர்சனலாக அது உடன்பாடு கிடையாது. தேவைப்படுறவங்க பண்ணிக்கிறாங்க, அது அவங்களோட கணக்கு வழக்கு. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. நீங்கள் இந்த ஆங்கிளில் யோசிச்சிருக்கீங்களா? அந்த ஸ்டேல்மேட்ன்ற ஆங்கிளில் யோசிச்சு பார்த்துருக்கீங்க. நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்லலைங்க, என் மனதிலே இப்படி இருக்குது. ஓகேவா? அதுதான் நான் சொல்கிறேன். அவரே சொல்கிறாரு, முழு பாவம் குறையாதுன்றாரு. முழு பாவம் குறையணும்ல, தெரியல. இப்போ 100க்கு 100 பாஸ் ஆகிட்டோம். ஆனால் சத்தியகுணம் திரேதாயுகம் தேவையில்லைன்னு சொன்னால் விட போறாரா? நான் புரியுதுங்களா? அது அப்படி கிடையாது இல்லையா ட்ராமால. ஸோ நான் யோசித்தேன், ஞான மனனம் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் தோணுச்சு. பாபாட்ட டிஸ்கஸ் பண்ண அவரும் பாயிண்டாகவும் சொல்லிட்டாரு. அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.